அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்கக்கூடிய திருப்பாவை பாசுரம் 15 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருப்பாவை பாசுரத்தை நாம் மார்கழி மாதம் தினமும் கூறும்போது நமக்கு கேட்கும் பொழுது நமக்கு எம்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த திருப்பாவை பாசுரங்களில் இதுவரைக்கும் 14 பாசுரங்கள் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக போய் நீங்கள் பாருங்கள். இப்போ இன்னைக்கு பாசுரம் 15 என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயெரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க, வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவை. இதுதான் பாசுரம் 15. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் உறங்குகிறாயா என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களை கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேசத் தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடமில்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவலையா பீடம் எனும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். இதுதான் இதோட பொருள். இதோட விளக்கம் என்ன அப்படிங்கிறத ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பாடலை இரு தரப்போர் பாடுவது போல் அவர்களோட பெயரை குறிப்பிடாமலே இனிமையாக பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பேச்சுகளுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும். இந்த பாடல்ல ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டா இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டில் தோழியை எழுப்பும் படலம் தான் முடிஞ்சுகிறது. அதாவது ஒரு தோழி காலையிலேயே எழுந்துக்கிறதுக்கு ரொம்ப சோம்பல் படுறாங்க.
அவங்கள எழுப்பி பெருமாளோட நாமத்தை உச்சரிக்க வைக்கிறத பற்றி தான் இந்த ஆண்டாள் இந்த பாசுரம் 15ல எழுதியிருக்கிறாங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே எம்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமா, அதுவும் ஆண்டாள் அவள் தன் மனதையே இறைவனிட அர்ப்பணிச்சு எம்பெருமானுக்காக இந்த பாடலை தான் பாடியிருக்காங்க, திருப்பாவை பாசுரத்தை. அதில் காலையிலேயே நாம் சோம்பலை துறந்து எம்பெருமான மனசில் நினச்சி நாம் வேண்டணும், எம்பெருமானோட நாமத்தை நாம் தினமும் உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க ஆண்டாள் சொல்லாமல் நமக்கு சொல்லித்தராங்க. எம்பெருமானோட நாமத்தை நாம் ஓம் நமோ நாராயணா, ஓம் எம்பெருமானே போற்றி, இந்த மாதிரி பெருமாளோட நாமங்களை நாம் தினமும் சொல்லும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் பெரிய புகழும் நல்ல நற்பெயரும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் நம்ம என்னென்ன வேண்டுறோமோ அது அனைத்தையுமே நமக்கு தரக்கூடிய கடவுள் அப்படின்னா அது எம்பெருமான் தான். அதைத்தான் அழகா ஆண்டாள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் திருப்பாவையும் கண்டிப்பாக கேளுங்க. எம்பெருமானையும் நாமங்களை நம்ம தினமும் உச்சரிச்சுட்டு வாங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே எம்பெருமானோட அருள், ஆண்டாளோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கட்டும். ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி. அனைவருக்கும் நன்றி.